அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்து அமாவாசை. இந்த அமாவாசையில் குறிப்பிட்ட இந்த இருபது நிமிடத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா முன்னோர் சாபம் நீங்கும், பித்ருதோஷம் நீங்கும், கடன் தீரும், பணம் சேரும், யோகம் உண்டாகும். ஒரு எளிமையான பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். வாராகி தெய்வ வழிபாடு செய்பவர்கள் மட்டுமல்லங்க, நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் இந்த நாளில் வரக்கூடிய குறிப்பிட்ட இந்த இருபது நிமிடத்தை தவற விடாதீங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாளை தினத்தில் வரக்கூடிய குளிகை நேரத்தில் ஒரு இருபது நிமிடம், குளிகை நேரமானது மூன்று மணிலேருந்து நான்கு முப்பது வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் மூன்று நாற்பதுலேருந்து நாலு மணிக்குள்ளே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சிறிய தட்டு எடுத்து அந்த தட்டில் அட்சதை அரிசியை பரப்பிக்கோங்க. கோதுமை இருந்தால் கோதுமையை பரப்பிக்கோங்க. அது மீது நிறை சொம்புல தண்ணீர் வச்சுக்கோங்க. நிறை சொம்புல தண்ணீர் வச்சு அந்த தண்ணீருக்கு மேலே ஒரு வெத்தலையை வைங்க. தண்ணீரை நல்லா நிறக்க வச்சு, அதாவது சொம்போடைய வாய்ப்பகுதியை அடைச்ச மாதிரி ஒரு வெத்தலையோ மூணு வெத்தலையோ வச்சு அது மேலே ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு அந்த சொம்புக்கு பக்கத்திலேயே ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெயும் நெய்யும் தேங்காய் எண்ணெயும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி கிழக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றி வைங்க. தீபமானது இந்த இருபது நிமிடமும் உங்கள் வீட்டில் எரியணும். உங்கள் வீட்டில் பூஜை இல்லை குலதெய்வத்தோட படம் இருந்தால் அந்த படத்துக்கு முன்னாடி ஏற்றலாம். இல்லை அப்படின்னா வாராகி தேவியோட படத்துக்கு முன்னாடி ஏற்றுங்க. இல்லை அப்படின்னா விநாயகருடைய படத்துக்கு முன்னாடி ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சுட்டு இந்த இருபது நிமிடங்கள் முடிந்த பிறகு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. வெத்தலையை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். அந்த தண்ணீரை வீட்டை சுற்றி தெளித்து விடுங்க. அந்த கோதுமை அல்லது அரிசி வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் பசுவிற்கு தானமாக கொடுத்துடணும். அது மறுநாள் கூட தானமாக கொடுத்துக்கலாம், தவறு கிடையாது. குறிப்பிட்ட இந்த குளிகை நேரத்தில் வரக்கூடிய இந்த இருபது நிமிஷத்தில் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுறதுனால, நிறைய சொம்பில் தண்ணீர் வச்சு அட்சதை அரிசி பரப்பி நீங்கள் தீபத்தை ஏற்றுறதுனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயமாக தீருங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.